Welcome to G B Audios. இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கிறது ஃபைவ் பாயிண்ட் ஒன்று ஆம்பிளிஃபையர் செய்யும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினெட்டு பின்னு செலக்டர் சுவிட்ச் ஒன்று போட்டு அதில் வந்து ப்ரோலாஜிக் ஃபைவ் பாயிண்ட் ஒன்றும் பேக் சைடில் நீங்கள் ரஸ் பாக்ஸு இல்லை டிவிடி பிளேயர் கனெக்ஷன் கொடுக்குற மாதிரி ஒரு சா ஆர்சிஎஸ் சாக்கெட்டில் கொடுத்துருப்பாங்க. அது நம்மளோட வீடியோஸில் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கும். அது மாதிரி அந்த மாதிரி உங்களுக்கு சுவிட்சு போட்டு பண்ணும்பொழுது அந்த சுவிட்சு வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு லைஃப் வரதில்லை. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து இந்த மாதிரி போர்டு யூஸ் பண்ணும் பொழுது அதோட லைஃப் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வரும். இப்போ இந்த சுவிட்சு யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு அந்த போர்டில் ஏற்கனவே நீங்கள் வச்சுருக்கிறீங்க, அந்த போர்டு யூஸ் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் அதே பதினெட்டு பின்னு சுவிட்சை கூட நீங்கள் தாராளமாக வச்சு இந்த போர்டையும் யூஸ் பண்ணி பண்ணலாம். அப்போ நீங்கள் அப்படி நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ஏதாவது அந்த பின்னில் அது கனெக்டிவிட்டி ஆகாமல் இருக்குது அப்படின்னா நீங்கள் கனெக்டிவிட்டி இருக்கிற இடத்த கூட நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணி மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த போர்டோட கனெக்ஷன் டீட்டெயில்ஸ்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பாசன் அந்த கம்பெனியை சேர்ந்தது. இந்த போர்டு வந்து பார்த்திங்கன்னா இன்புட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா டுவெல் வோல்ட்டு கிரவுண்டு. ஃபஸ்ட்டு உள்ள பின் வந்து பார்த்திங்கன்னா டுவெல் வோல்ட்டு, இந்த சைடு உள்ள பார்த்திங்கன்னா டுவெல் வோல்ட்டு, இது வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்டு. இதுக்கு நீங்கள் டுவெல் வோல்ட்டு கொடுக்கும்பொழுது ரெகுலேட் பண்ணி கொடுங்க. டுவெல் வோல்ட்டுக்கு மேலே கொடுத்தீங்கன்னா அந்த போர்டு வந்து கம்ப்ளைண்ட் ஆகிறதுக்கு அதிக சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி இதில் உங்களுக்கு போர்டை இப்படி எடுத்து பார்த்தீங்கனாலே அவங்களே நிறையா கனெக்ஷன் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதை இப்போ நான் உங்களுக்கு ஒரு தடவை உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இன்புட்டு டூ, இது வந்து பார்த்திங்கன்னா இன்புட் ஒன்று, ஐபி ஒன் ஐபி டூன்னு கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து உங்களுக்கு நீங்கள் ப்ரோலாஜிக்கும் கொடுத்துக்கலாம், அல்லது வந்து பார்த்திங்கன்னா பேக் சைட்லேருந்து ஃபியூடெக் கிட்டு இல்லை வந்து ரஸ் பாக்ஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த கிட்டையும் இதில் கொடுத்துக்கலாம். இதில் வந்து அதே மாதிரி எது எது இதில் கொடுத்தது போக மிச்சம் இருக்கிறது இதில் நீங்கள் கொடுத்துக்க வேண்டியதான். இப்போ இது எப்படி ஒர்க் ஆகும்னு கேட்டிங்கன்னா ப்ராப்பராக கொடுக்கணுன்னா இதில் வந்து நீங்கள் ப்ரோலாஜிக்கையும் இதில் வந்து ஃபியூடெக் கிட்டையும் கொடுத்துருங்க. ஃபஸ்ட்டு வந்து இதில் கொடுத்ததுக்கப்புறம் இதுலேயும் அந்த கிரவுண்டு கனெக்ஷனோட கொடுத்துங்க. இதில் ரெண்டு கிரௌ ரெண்டு கிரவுண்ட் இருக்கும், ஏதாவது ஒன்று கொடுத்தா போதும். அதே மாதிரி இதில் அவுட் எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஆறு அவுட்டு வரும். இந்த ஆறு அவுட்டை நேராக எடுத்து நீங்கள் மாஸ்டர் கண்ட்ரோலில் கொடுத்துட வேண்டியதான். மாஸ்டர் கண்ட்ரோலில் கொடுத்துட்டு இந்த இடத்துட்ட பார்த்தீங்கன்னா ஒரு செலக்டர் செலக்ட் பண்ணுறதுக்காண்டி ரெண்டு பின்னு இருக்கும். இந்த ரெண்டு பின்னையும் வந்து நம்ம ஷார்ட் பண்ணும் பொழுது ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஒன்று ஆடியோலேருந்து இன்னொரு ஃபைவ் பாயிண்ட் ஒன்றுக்கு மாறிக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு போர்டு யூஸ் பண்ணிங்கன்னா புதுசாக யூஸ் பண்ண போகிறீங்க, இப்போ இனிமேல் அந்த போர்டு உங்கள் ஆம்பிளிஃபயரில் வைக்க போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆறு பின்னு செலக்டர் சுவிட்சை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதுமானது. இதை வந்து இந்த செலக்டர் சுவிட்சிலேருந்து வர ரெண்டு ஒயர் இந்த இடத்துட்ட பற்ற வச்சு இந்த ரெண்டு ஒயர் வந்து பார்த்திங்கன்னா இந்த பின்னுலையும் இந்த சென்ட்ரு பின்னுலையும் கொடுத்துட்டிங்கன்னா இல்லை ரெண்டுத்தையும் சேர்த்த மாதிரி இப்படி மெர்ஜ் பண்ணியும் கொடுத்துடலாம். இதுலேயும் இதுலேயும் கொடுக்கலாம், இல்லை இது ரெண்டுத்தையும் சேர்த்த மாதிரி பற்ற வச்சு இல்லை இது ரெண்டுத்தையும் சேர்த்த மாதிரி வச்சு கூட நீங்கள் பற்ற வச்சு கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஆடியோ அவுட் இப்படி கனெக்ஷன் கொடுத்துக்கிட்டு இது எதில் ஃபங்க்ஷன் வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன் ஆகிறத பார்க்கறது வந்து இப்படி ரிலீஸில் இருக்கும்பொழுது எந்த ஆடியோ வருதுன்னு பாருங்கள். ப்ரோலாஜிக் வருதா இல்லை வந்து உங்களுக்கு பேக் சைடில் இருக்கிற டிஜிட்டல் இன்புட்டு அந்த மாதிரி உள்ளது வருதான்னு பாருங்கள். அதுக்கப்புறமேட்டு இதை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு இன்னொரு இன்புட்டு கொடுத்தீங்களா அந்த இன்புட்லேருந்து அவுட்புட்டு வரும். இந்த மாதிரி உங்களுக்கு மாறி மாறி வரும். அது இந்த ப பட்டனை வந்து நீங்கள் புஷ் பண்ணும் பொழுது ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஒன்லேருந்து இன்னொரு ஃபைவ் பாயிண்ட் ஒன்றுக்கு கன்வெர்ட் ஆகிக்கும். இந்த போர்டு வந்து நம்ம யூஸ் பண்ணும் பொழுது இப்போ ஒரு ஃபியூடெக் கிட்டு இல்லை வந்து ரஸ் பாக்ஸ் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ரஸ் பாக்ஸுக்கு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாகவே எடுத்து கொண்டு வந்து இதில் கொடுப்பாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கெய்னர் கொடுத்துருப்பாங்க, கெய்னர் போட்டு கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி கெய்னர் போட்டு கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இன்புட்டோட கெயினை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதில் என்ன உங்களுக்கு அவுட்புட்டு கொடுத்துருக்குதோ, front right left surround right right லெஃப்ட்டுன்னு இதில் கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே கரெக்டாக எடுத்து இதில் கொடுத்துடணும். அதே மாதிரி ப்ரோலாஜிக்லேருந்து வர அவுட்புட் எடுத்து இதில் கரெக்டாக அது அதுக்கு உள்ளதில் கொடுத்துடணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். மாறி கொடுத்தீங்க அப்படின்னா மாறி வேலை செய்கிற மாதிரி இருக்கும். அதாவது ஃப்ரண்ட் ரைட் லெஃப்ட்டுனா ச அது சரௌண்டு இப்படி மாற்றிலாம் கொடுக்கக்கூடாது. அதில் என்ன கொடுத்துருக்குறாங்களோ அதை அப்படியே நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா ஆடியோ வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக செலக்ட் ஆகும். இதில் வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளைண்ட் வர்றது சான்ஸ்னால் நம்ம ஏதாவது தப்பு பண்ணால் தான் கம்ப்ளைண்ட் வரும். இந்த மாதிரி போர்ட்ஸ் நம்ம யூஸ் பண்ணும்பொழுதும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த செலக்டர் சுவிட்ச் போகிற பிரச்சனை வராது. ஏன்னா ஆம்பிளிஃபையர் நிறையா சர்வீஸுக்கு வர்றதே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த செலக்டரு பின்னு வந்து போயிடுச்சு, ஏதாவது ஒரு பின்னு வந்து ஒர்க் ஆகாமல் போகும். அந்த மாதிரி தான் கம்ப்ளைண்ட்டை நிறையா வந்து பின்னை மட்டும் மாற்றி கொடுக்குற மாதிரி ஆகுது. ஸோ உங்களுக்கு ஆம்பிளிஃபையரு நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா இதை நீங்களே ஈஸியாக அந்த சால்டரிங் வைக்க தெரிஞ்சால் மட்டும் போதும். ரெகுலேட் பண்ணி மட்டும் இதில் கொடுத்துக்கிட்டு மற்ற கனெக்ஷன்லாம் எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும். இதே மாதிரி போர்டு டீட்டெயில்ஸ் எது கனெக்ஷன் எதுவும் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கமெண்டில் தெரிவிங்க. அந்த போர்டோட கனெக்ஷன் டீட்டெயில்ஸ் நம்ம வீடியோ போட்டுருவோம். இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. நம்மளோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.